இசையின் வழியாக ஆங்கிலம் கற்ற இசைஞானி மேற்கத்தைய இசை கற்ற தன்னுடைய அனுபவத்தை ராஜா சார் இவ்வாறு பகிர்ந்து கொண்டுள்ளார். தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட முதன் முதலா வெஸ்டர்ன் கற்றுக்கொள்ள போன போது ரொம்ப பெரிய ஆள். சந்திரலேகா படமெல்லாம் அவரோட ஒர்க் தான். ஒரு பெரிய சுருட்டோடு கம்பீரமாகத்தான் இருப்பார். என்னை பார்த்தவுடன் 7 வடிவில் 7 வெஸ்டர்ன் நோட்ஸையும் எழுதி இவ்வளவுதான் வெஸ்டர்ன் என்றார். பிறகு இதுதான் ஏ என பியானோவில் ஏ நோட்ஸை வாசித்த போது எனக்குள் சொல்ல முடியாத உணர்வு. இதுதான் ஏவா என்று ஆச்சரியம். ஏனென்றால் எனது ஹார்மோனியத்தில் எப்போதும் நான் வாசிக்கும் ஒன்றுதான் அது. அந்த ஒலி நான் எப்போதும் கேட்பதுதான். ஆனால் அதுதான் ஏ என்று அப்போதுதான் தெரியும். பிரசவம் முடிந்த பிறகு எப்படி பிள்ளை பெற்றுக் கொள்வது என்று தெரிந்து கொள்வது போல இருந்தது அது. எவ்வளவு அருமையான ஒப்பீடு. என்னென்ன பெயர் என்பதை தான் பின்னாளில் கற்றுக்கொள்கின்றாரே தவிர அந்த இசையையும் அதன் பல்வேறு பரிமாணங்களையும் அதற்கு முன்பாகவே அவர் அறிந்திருக்கின்றார். கிட்டத்தட்ட சிம்பொனியிலும் அதுதான் நடந்திருக்கின்றது. அதை பிறகு பார்ப்போம். இசைஞானி தொடர்ந்தார். நான் cinema ரெக்கார்டிங்கில் நீண்ட நேரம் செலவிட்ட காரணத்தால் தன்ராஜ் மாஸ்டர் கிளாஸுக்கு ரெகுலராக போக முடியாது. எக்ஸாம் வேற எழுதாமலேயே இருந்தது. ஒரு நாள் மாஸ்டர் என்னை கூப்பிட்டு, இனி நான் உனக்கு கிளாஸ் எடுக்க போறதில்லை, கெட் லாஸ்ட் என கோபமாக திட்டினார். சார், இனி நான் ரெகுலராக வருகிறேன் என எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவர் பிடிவாதமாக I am not going to teach you என உறுதியாக சொல்லிவிட்டார். நானும் சும்மா இல்லாம கொஞ்சம் கோபமாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வந்து உங்களை பார்க்கிறேன் என சபதம் பண்ணிவிட்டு வந்தேன். கிராமம் முழுக்க ஹார்மோனியம் சுமந்து இசையை கற்றுக்கொண்ட மேதை மேற்கத்தைய இசைக்கான தேர்வை தன்னிச்சையாக எழுதப் போவதாக சபதமிட்டு வந்திருக்கின்றார். அப்படி சபதமிட்டு வந்தவருக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. தேர்வுக்கான பாடங்கள் முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் அவ்வளவு பரிச்சயம் இல்லாத ஒருவர் ஆங்கிலத்தில் தேர்வு எழுத வேண்டும் என்பது ஒரு சவாலாகத்தான் இருந்திருக்கின்றது. ஆங்கிலத்தை பார்த்த போது கொஞ்சம் அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. ஆனால் எனக்கு இசை தெரியும் அல்லவா, அதன் வழியாக இதுதான் சொல்லியிருப்பார்கள் என ஆங்கிலத்தை புரிந்து கொண்டேன். உதாரணத்திற்கு ரிலேட்டிவ் சி மைனர் என்று வைத்துக் கொள்வோம். சி மைனருக்கு தொடர்பான ஒலிகள் எங்கெங்கு இருக்கும் என எனக்கு தெரியும் என்பதால் ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை கொஞ்சம் புரிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் எனக்கு தெரிந்த இசையின் வழியாக ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன். தேர்வும் எழுதினேன். இறுதியாக 85% மதிப்பெண்கள் மட்டுமல்லாமல் ஹார்னஸ் வாங்கி தேர்ச்சி அடைந்தேன். அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு நேராக மாஸ்டரிடம் சென்றேன். சுருட்டு புகைத்துக் கொண்டு ஒரு சோஃபாவில் அமர்ந்திருந்தவரிடம் பேப்பரை நீட்டி, சார் பாஸ் பண்ணிவிட்டேன் என்றேன். கொஞ்ச நேரம் அந்த பேப்பரை புரட்டி பார்த்துவிட்டு, ராஜா நீ சாதிச்சிட்டடா என்றார். இதை சொல்லி முடிக்கும் போது இசைஞானியின் முகம் பெருமிதத்தில் ஒரு குழந்தையைப் போல மாறியிருந்தது. இன்னும் எழுதுகிறேன். இதை சொல்லி முடிக்கும் போது இசைஞானியின் முகம் பெருமிதத்தில் ஒரு குழந்தையைப் போல மாறியிருந்தது. ஒரு குழந்தையைப் போல தன்னுடைய முதல் சாதனையை பகிர்ந்து கொண்ட அவரை பார்க்கும் போது எல்லோருக்குமே உடம்பெல்லாம் சிலிர்க்கும்.